அன்பே அன்பே கொல்லாதே, கண்ணே கண்ணை கிள்ளாதே.
புன்னகையில் இதயத்தை வெடிக்காதே. ஐயோ உன்னசைவில் உயிரை குடிக்காதே.
அன்பே கொல்லாதே, கண்ணே கண்ணை கிள்ளாதே. இதுவரை மண்ணில் பிறந்த பெண்ணில் நீதான் நீதான் அழகியடி. இத்தனை அழகும் மொத்தம் சேர்ந்து என்னை வதைப்பது கொடுமையடி. அன்பே அன்பே கொல்லாதே.
லட்சுமி, ஷாலினி ஆபீஸ்ல இருந்து வந்துட்டாளா?
ஆ வந்துட்டா, வந்து மாடியில தான் படுத்திருக்கா.
லட்சுமி, நான் பிள்ளை வந்துட்டா தானே கேட்டேன், அதுக்கே நீ இவ்வளோ சலிச்சுட்டு பேசுறா?
ஆமா ஆமா, அவ அப்பமே வந்துட்டா. வந்து சாப்பிடவா சாப்பிடவான்னு பத்து நேரம் மேலே ஏறி இறங்கிட்டேன், வரவே மாட்டேக்கா. மேலேயே படுத்துக்கிட்டு என்னதான் பண்ணிக்கிட்டு இருக்காளோ தெரியல. கனவு கண்டுக்கிட்டே இருப்பா போல இருக்கு விட்டத்தை பார்த்து.
அவ கரெக்ட் டைம்க்கு சாப்பிட்டுருவாளே, ஏன் சாப்பிட லேட் ஆயிட்டு?
என்னன்னே தெரியல. நானும் ஆஃபீஸ்லேருந்து வந்தோன்னு வாமா சாப்பிடுன்னு சொல்லியாச்சு. ஏதோ யோசனை பண்ணிக்கிட்டே தான் இருக்கா தவிர நம்ம பேசுறது காதுலயே வாங்க மாட்டேக்கா. என்னதான் யோசிக்கான்னு தெரியல.
ஆஃபீஸ்க்கு போகிற பொண்ணு, அதனால ஆஃபீஸில் நிறைய பிரச்சனை இருக்கும், அதெல்லாம் பற்றி யோசிச்சு பார்த்துட்டு இருப்பா. நீ ஏன் அதெல்லாம் பெருசா எடுக்கிறா?
இந்த பாருங்க, அவ ஆபீஸுக்கு போறா ஆயிரம் பிரச்சனைன்னு சொல்லி அப்படியே விட்டுட்டே இருக்கக்கூடாதுங்க. நம்ம தான் அவ சீக்கிரமா ஒரு கல்யாணத்துக்கு ஏற்பாடு பண்ணணும். அது சீக்கிரம் அவளுக்கு ஒரு மாப்பிள்ளைய பார்க்கணுங்க. அம்மா அன்னைக்கு அந்த ஒரு மாப்பிள்ளை வீடு வருதுன்னு சொன்னீங்களா, அது என்ன ஆச்சு? நீங்கள் அதை பற்றி அப்படி பேசவே இல்லை, அப்படியே விட்டுட்டியே.
ஆமா லட்சுமி, அதில் ஒன்று சொல்லணும்னு நினச்சேன், ஆனால் வேலை பிஸியில் மறந்துட்டேன்.
ஆமாம், உங்களுக்கும் உங்கள் பொண்ணுக்கும் வேலை வேலை தான். வீட்டை பற்றியும் யோசிப்பில்லை, என்னை பற்றியும் யோசிப்பில்லை, அவள் வாழ்க்கையை பற்றியும் யோசிப்பில்லை. இப்படியே போய்கிட்டு இருந்துச்சுன்னு வச்சுக்கிடுங்க. நீங்கள் எதையும் பற்றி யோசிக்காம ரெண்டு பேரும் ஆஃபீஸே தான் கட்டி அழுவிய போல இருக்கு. ஆமாம், அன்னைக்கு ஒரு மாப்பிள்ளை போட்டா அன்னைக்கு காமிக்கிறேன்னு சொல்லி கொடுத்தீல்ல, அவள் ஏதாச்சும் பதில் சொன்னாலா? ஒன்றுமே என்கிட்ட சொல்லலை. நீங்கள் ரெண்டு பேருமே பேசிட்டு அப்படியே வச்சுக்கிட்டீங்களாங்க விஷயத்த.
அதை பற்றி நான் ஒன்றும் கேட்கல, அவளும் என்கிட்ட பெருசாக எதுவுமே சொல்லலை. ஆனாலும் அந்த சம்மந்தம் திருப்பி வந்துச்சு. அதான் அவங்க வீட்டுக்கு பொண்ணு பார்க்க வரட்டுமான்னு கேட்டாங்க. நான் சொன்னேன், நாங்கள் ஒரு அட்டை ஃபார்மாலிட்டிக்கு நாங்கள் வந்து பார்த்துக்குறோம், அதுக்கப்புறம் நீங்கள் பார்க்க வாங்கன்னு சொல்லிட்டேன் அவங்க.
என்னங்க, அப்போ நாளைக்கு நம்ம போவோம், போய் மாப்பிள்ளைய பார்ப்போம், வீட்டையும் பார்ப்போம், விசாரிப்போம். நமக்கு பிடிச்சிருந்தா அவங்கள ஒரு நாள் பொண்ணு பார்க்க வர சொல்லுவோமா?
பாருங்க, இந்த விஷயம் உங்க பொண்ணுக்கு தெரியாண்டா, எக்காரணம் கொண்டு சொல்லாதாங்கங்க. நம்மளாவே முடிவு எடுப்போம். நல்லா கூடி வந்துச்சுன்னா லாஸ்ட்ல சொல்லலாம். அதுக்கு தட்டி அவட்ட சொல்லாண்டா. நம்ம போய் ஃபர்ஸ்ட் பார்ப்போம் என்னங்க.
என்ன லட்சுமி, அவ வாழ்க்கை அவளுக்கு தெரியாம நம்ம எப்படி முடிவெடுக்கிறது?
ஆமா, அவட்ட ஒவ்வொரு நேரம் சொல்ல சொல்ல அவ அதை எப்படியாச்சும் தட்டி விட்டுருதா அந்த கல்யாணத்தை. இந்த தடவை நம்மளா முடிவு எடுத்துட்டு லாஸ்ட்ல சொல்லிக்கலாம். நீங்க சும்மா இருங்க. ஆமா, நாளைக்கு எப்போ நம்ம போலாங்க?
லட்சுமி, எனக்கு நாளைக்கு முக்கியமான மீட்டிங் இருக்கு, அதனால என்னால வர முடியாதே.
நம்ம பொண்ணு கல்யாணத்தோட உங்களுக்கு மீட்டிங் அங்க முக்கியம்.
நீ போய் பார்த்துட்டு வரியா லட்சுமி?
என்னது, நான் ஒத்தையிலையே? நான் ஒத்தையில எப்படி போறது? என்ன நீங்க சொல்றீங்க?
வீடை தானே பார்க்க போறோம், ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் கூப்பிட்டு போக வேண்டியது தானே.
ஓ, அப்படி சொல்றீங்களா? சரி, இப்போ நான் ராணி எல்லாத்திட்டையும் பேசிட்டு நாளைக்கு போய் பார்த்துட்டு வரோம். அப்போ பார்த்துட்டு வந்துட்டு முடிவு சொல்லுவோம்.
ஏண்டி சாலினி, நம்ம கூப்பிட்டுக்கிட்டே இருக்காவ, வரணுமா கீழே? என்ன நம்ம இவ்வளவு கூப்பிட்டு கும்பகர்ண தூக்கத்திலேயே கிடக்கா. ஏ சாலினி, ஏ சாலினி, ஏ சாலினி. சந்தோஷ், என்ன சந்தோஷ் கூப்பிடுறா? என்னடி நான் உன்னை கூப்பிட்ட நீ யார பெரிய சொல்லிட்டு கிடக்க? சந்தோஷ், நீ நான் உன் தம்பிடி. நீ ஏன்டா வந்து காது கிட்ட கத்திக்கிட்டு கிடக்க? உனக்கு என்ன வேணும்? என்ன சாலினி, கனவு எதுவும் கண்டுட்டு இருந்தியா? நான் டிஸ்டர்ப் பண்ணிட்டேன், நீ என் மேல கோவமா இருக்கா? கனவு இல்ல, ஒரு மண்ணும் இல்ல. இப்ப நீ எதுக்கு வந்த அதை சொல்லு ஃபர்ஸ்ட். கீழே அம்மா சாப்பிடுறதுக்கு உன்னை கூப்பிட்டுட்டு காட்டு கத்து கத்திட்டு கிடக்கா. நீ என்னன்னா கும்பகாரனை தூக்க போட்டுக்கிட்டு இருக்க. வா கீழே வா சாப்பிட. போடா, நான் வரேன். பாரு நொக்கா, திருப்பிலாம் நான் கூப்பிட வர மாட்டேன். நீ கீழே வந்துரு, மறக்காம வந்துரு, கீழே வா சீக்கிரம். என்ன சந்தோஷ் நம்ம ஞாபகத்துல வந்துகிட்டே இருக்காரு. அவரை நம்ம நினைக்கல, ஆனா அவர் ஃபீலிங்காவே இருக்குதே, என்னன்னு தெரியலையே. யாராச்சும் கிராஸ் பண்ணி நம்ம மேல டச் பண்ணாலே நமக்கு அவ்வளோ கோபம் வரும், திட்டுவோம். ஆனா சந்தோஷ் அவ்வளோ தூரம் நம்மளை தூக்குனாரு, நமக்கு ஒரு கோபம் வரலையே. சும்மா புதுவிதமான ஃபீலிங் தானே வந்துச்சு. இது என்ன ஃபீலிங்கா இருக்கும்? என்ன இது ஒரு ஒரு விதமான ஃபீலிங்கா இருக்கு. இந்த ஃபீலிங் ஏன் வருது, எதுக்கு வருதுன்னே எனக்கு தெரியலையே.
ஏ பிள்ளைகளா எந்திலிங்க, மணி என்ன ஆகுது? மணி ஏழு மணிக்கு மேல ஆகுது. என்ன தூங்கிட்டா கிடைக்கிய? வந்தேன்னா பாத்துக்கிடுங்க. நைட்டு ஃபுல்லா உட்காந்து செல்லு நோண்டிக்கிட்டே கிடக்குறது, தூங்குங்கன்னா காதுலே வாங்குறதுல. இப்போ பார்த்தா விடிய விடிய தூங்குறாளுங்க. என்னங்க அவளுகளை எழுப்பி விடுங்கங்க கொஞ்சம்.
ஏன்னா நீ காலையிலேயே எழுந்து கத்திக்கிட்டே இருக்க, உன் குரல் வெளியே வரையும் கேக்குது. பிள்ளைல அமைதியா போய் எழுப்ப வேண்டியது தானே?
ஆமா, என்னையே வந்து வந்து திட்டுங்க. காலையிலேருந்து கத்தி கத்தி என் தொண்டை தண்ணிலாம் வத்தி போச்சு. கொஞ்சமாச்சும் எந்திரிக்கிற ஆளுகளா, ஏதாச்சும் கூட மாட வந்து ஏதாச்சும் செய்வோம்னு நினைக்காளுகளா? அவளு பாட்டு இழுத்து தூங்கிட்டு கிடக்காளுக்கு. அப்புறம் கோபம் வராதா எனக்கு?
நீ கொஞ்ச நேரம் கோவப்படாம இருக்கியா? நான் போய் பிள்ளைங்கிட்ட போய் சொல்றேன். மக்களே எழுந்துருங்க மக்களே, மணி பாருங்க ஏழு ஆயிட்டு, எழுந்துருங்க பாப்போம்.
நீ எந்திரிச்சோ, நீ அப்பா கூப்பிடுறாங்க. சந்தியா ஒண்ணுதான் கூப்பிடுறாங்கடி, நீ ஃபர்ஸ்ட் எந்திரி.
ரெண்டு பேருமே எழுந்துருங்கம்மா, டைம் ஆயிட்டு.
Good morning daddy.
மக்களே, அம்மா பொத்தையில கடந்து அடுப்படியில வேலை செஞ்சிட்டு இருக்கா. நீங்களும் போய் அம்மாவுக்கு ஒத்தாசையா வேலை செய்யலாம்ல.
என்ன அப்பா காலையிலேயே அம்மாவுக்கு சப்போர்ட் பண்ண மாதிரி இருக்கு. அம்மா ஏதோ எங்களை வத்தி வச்சுட்டாலோ நல்லா.
அம்மா எல்லாம் ஒன்றும் சொல்லலை மக்களே, நான் தான் அம்மா தனியாக செய்கிறாளே சொல்லிட்டு உங்களையே கூப்பிடலான்னு வந்தேம்மா.
சரிப்பா, நான் போய் ப்ரெஸ் பண்ணிட்டு அம்மாவுக்கு ஏதாச்சும் ஒரு வேலை வேலை செஞ்சு கொடுத்தேன். காப்பி எதுவும் குடிக்கிறீங்களாப்பா? காப்பி போட்டுட்டு வரட்டானா?
இல்லைம்மா, நான் காலையிலே குடிச்சிட்டேம்மா, நீங்கள் போய் குடிங்க.
என்ன வேலை இப்போ ஈஸியாக இருக்கிறோம்? பாத்திரம் கழுவணும்னா நிறைய நேரம் ஆகிரும். தூக்குற வேலை தான் ஈஸியாக இருக்கும். தூத்து முக்கில் கூட்டி வச்சுட்டு நம்ம பாட்டு காலேஜ் கிளம்பிடுவோம். சோனியா வர்றதுக்குள்ளே இந்த வேலையை முடிச்சிருவோம். தூத்து போட்டுட்டு காலேஜுக்கு கிளம்பணும். காலேஜில் போய் ரகுவை பார்த்து நேற்று யார் வந்தா அவன் பின்னாடி கூப்பிட்டதுன்னு கேட்டாதான் எனக்கு திருப்தியாக இருக்கும். சீக்கிரம் பெருக்கி தள்ளுவோம். என்ன பெருக்க பெருக்க குப்பை கொட்டிக்கிட்டே இருக்குது. இப்படி தெரிஞ்சிருந்தா சோனி எங்கே கோத்து விட்டுட்டு நம்ம பாத்திரத்தை வேகமாக தேய்ச்சி போட்டுட்டு கிளம்பி இருக்கலாமே. என்ன எப்படிதான் அந்த குப்பையை அள்ளி முடிக்கிறதுனே தெரியலையே. என்ன ஒரு அதிசயம், சோனி சொன்னாலே வேலை செய்ய மாட்டா, இது என்ன சொல்லாம வந்து தன்னால பாத்திரம் விளக்கிக்கிட்டு இருக்கா? என்ன நடக்குது எங்கன்னா என்னாலே நம்ப முடியலையே.
ஏன் கொம்மா என்னையே பார்த்துக்கிட்டு இருக்கா குறுகுறுனி?
இல்லைம்மா, அன்னைக்கு மழை எதுவும் வந்துட போகுது. காலேஜுக்கு போகும்போதுல ஒரு கொடை எடுத்துட்டு போயிரு.
என்னம்மா உனக்கு காலையில ஆச்சு? காலையிலே சூரியன் பல்ல காமிச்சுக்கிட்டு இருக்கான் நம்மளை பார்த்து. நீ என்னன்னா மழை வரும் கொடை எடுத்துட்டு போன்னு ஒரு மாதிரி பேசிட்டு அலையிறா. இது மழை கனவு கண்டியா நைட்டு?
கனவுலாம் காணல சோனி. நீ திடீர்னு வந்து பாத்திரம் கழுவிக்கிட்டு இருக்கிறத பார்த்தோன்னு அம்மாவுக்கு ஆச்சரியமாகி போச்சு. அதனால தான் அப்படி சொல்லிட்டேன், வேற ஒன்றும் இல்லை.
ஆமா, இந்த கொம்மிக்கு நம்ம எவ்வளவு வேலை செஞ்சாலும் நம்மள ஒரு நாளும் பாராட்டாது, சந்தேகம் தான் பாடும். நம்ம பாட்டு வேலையை செஞ்சுட்டு நம்ம போய் காலேஜுக்கு கிளம்புவோம். அம்மா கிடக்காவ.
என்ன சோனி, அப்பா இதை மிரட்டி உங்களை வேலை செய்ய சொன்னாவளம்மா?
அதெல்லாம் இல்லை பொம்மி, நானா தான் வந்து உனக்கு செஞ்சு தரணும்னு நினைச்சேன். சரி, பாத்திரத்தை கழுவிட்டேன், நான் காலேஜுக்கு கிளம்ப போறேன்.
இன்னைக்கு என்ன நமக்கு வேலைக்கு கிளம்புறதுக்கே மூடு இல்லை. காலையிலேயே ஒரு மாதிரியே இருக்கு. என்னதுனால? நேற்று ஆஃபீஸில் நடந்ததை நினச்சி தான் நமக்கு கவலையாக இருக்குது. மேடம் சடார்னு கோவப்பட்டுருந்தாங்க. அப்படி கோவப்படுறது நமக்கே பயமாக தான் இருக்குது. நேற்று ஜெசிகாவை எவ்வளோ இதாக எல்லாரும் முன்னிக்கும் திட்டிட்டாங்க. ஜெசிகா எவ்வளோ ஹேர்ட்டாக இருப்பாங்க. நமக்கே பார்க்க ஒரு மாதிரி இருந்துச்சு. அப்போ அவங்களுக்கு எப்படி இருந்திருக்கும்? எல்லாரும் நிற்காங்களே, நம்ம கொஞ்சம் பார்த்து பேசுவோன்னே நினைக்க மாட்டேங்காங்க. சடார்னு எடுத்தெறிஞ்சு பேசிட்டு போயிருந்தாங்க. அது எல்லாத்துக்குமே அது கஷ்டமாக தானே இருக்கும். ஐயோ, என்னமெல்லாம் நம்ம கவனமாக இருக்கணும்ப்பா. ஆஃபீஸில் எந்த மிஸ்டேக்கும் பண்ணிடக்கூடாது. போனோமா வேலை செஞ்சோமா வந்தோமான்னு இருக்கணும். மேடத்தெல்லாம் நம்ம லேசாக நினச்சிடக்கூடாதுப்பா. அவங்க எப்போ திட்டுவாங்க எப்போ நல்லா சிரிப்பாங்கன்னே தெரியாது. நம்ம நம்ம வேலையில் கரெக்டாக இருந்தால் தான் நம்ம ஆஃபீஸில் இருக்க முடியும். நம்மளாலலாம் இப்படி திட்டு வாங்கிட்டுலாம் ஆஃபீஸில் இருக்க முடியாது. சரி, ஆஃபீஸுக்கு கிளம்புவோம். எவ்வளோதோ ஃபேஸ் பண்ணிட்டோம். மேடம் தானே, மேடத்தையும் ஃபேஸ் பண்ணி பார்ப்போம் என்னதான் நடக்குன்னு.
சோனி நீயா? நான் வேற யாரோ நினைச்சம்மா. என்ன நீ காஸ்டியூம்லாம் பக்காவா இருக்குது, என்ன கலக்குற, எதுவும் விசேஷமா?
போடி, நானே ட்ரெஸ் சுடிதார் ஃபுல்லாக சுருங்கி போய் கிடக்குன்னு சொல்லிட்டு தான் இந்த ஜீன்ஸ் பேண்ட் எடுத்து போட்டிருக்கேன். இல்லாட்டி சுடிதாரை தான் தேடிட்டு கிடந்தேன் இவ்வளோ நேரம். சுடிதார் ஒன்றுமே கிடைக்கல. சுடிதார் கிடைச்சா சால் கிடைக்கல, சால் கிடைச்சா பேண்ட் கிடைக்கல. என்ன பண்ணுறதுன்னு இந்த டாப்பையும் பேண்டையும் போட்டு வச்சிருக்கேன். நீ என்னன்னா கலக்கிறேன் புழக்கிறேன்னு சொல்லிட்டு கிடக்கா.
இது யாரு, நம்ம சோனியா? ஐயோ, வெளிநாட்டுக்கார புள்ள மாதிரி இருக்கா, பார்க்கவே வித்தியாசமா இருக்கா. இது என்ன ட்ரெஸ் சோனி?
பொம்மி, அடே நீ தானே எடுத்து தந்த போன தீபாவளிக்கு பேண்ட் ஷர்ட் கேட்டேன் நீ. இப்போ நீ ஏன் இப்படி சொல்ற? உனக்கு அடையாளம் தெரியலையாங்க.
அன்னைக்கு எடுக்க மூச்சிலோட தெரியல இப்படி நல்லா இருக்கும். நீ இந்த ட்ரெஸ் இப்போ நல்லா இருக்குது. ஆமா, காலேஜுக்கு இந்த மாதிரி ட்ரெஸ் போடலாமாங்க, திட்ட மாட்டாங்களாங்க.
அதெல்லாம் போடலாமா? ஜீன்ஸ் பேண்ட்டு சுடிதார்லாம் போடலாம். கொஞ்சம் மாடலாக தான் போடக்கூடாது, வேற கொஞ்சம் வித்தியாசமான ட்ரெஸ்ஸும் போடக்கூடாதுன்னு சொல்லியிருக்காங்க எங்கள் காலேஜில். மற்றபடி நல்லா நீட்டான ட்ரெஸ்ஸெல்லாம் போடலாம். பார்க்க நல்லா தான் இருக்குது ட்ரெஸ்ஸு. சந்தியா, நீயும் இந்த மாதிரி ரெண்டு ட்ரெஸ் எடுத்துக்க, போட நல்லா இருக்கும்ல. இல்லைம்மா, எனக்கு அந்த மாதிரி ட்ரெஸ்லாம் சூட் ஆகாதும்மா. எனக்கு சுடிதார் தான் சூட் ஆகும். அதனால் நான் சுடிதாரே ரெண்டு எடுத்துக்கிட்டேன். அவள் அந்த மாதிரி ட்ரெஸ்ஸு போட்டுட்டு போறா. சரி சந்தியா, கிளம்புவோமா? மணி ஆயிட்டு, நேத்தே லேட்டாக போனோம். இன்னைக்கு சீக்கிரமாச்சும் போவோம், வா போகலாம். இந்த பாரு சந்தியா, ரெண்டு பேரும் ஒன்றா போகிறது சரிதான். சாயந்தரம் வர முச்சிலையும் ஒன்றா தான் வரணும். அவளை முன்னக்கூட்டி அனுப்புனே, நீ லேட்டாக வந்தனெல்லாம் வரக்கூடாது. ரெண்டு பேரும் ஒரே பஸ்ஸில் வாங்க. கொஞ்ச நாளுக்கு பர்மிஷன் கேளு காலேஜில், தங்கச்சியை கொண்டு விட்டுட்டு வரணும்னு. நீ அவளை தனியெல்லாம் அனுப்பக்கூடாது என்ன? சரிம்மா, ட்ரை பண்ணி பார்க்கேன். சரி, நாங்கள் கிளம்புறோம்மா. என் பிள்ளைகள் ரெண்டும் எவ்வளோ அழகா இருக்கு, பார்க்க கிளி மாதிரி இருக்கு. நம்ம பிள்ளைகளானே ஆச்சரியமா இருக்கு. நம்ம கண்ணே பட்டுறோம் போல இருக்கு. எம்மா சந்தியா, பார்த்து போங்கம்மா. பஸ் ஸ்டாண்டுலலாம் பார்த்து நில்லுங்க. கண்ட கடியெல்லாம் நிப்பானுங்க, கவனமா இருங்கம்மா.
சோனி, உனக்கு இந்த ட்ரெஸ் அழகா இருக்கே. எந்த ட்ரெஸ் போட்டாலும் உனக்கு மட்டும் சூட் ஆகுதே, அது எப்படி? உனக்கு தான் அழகா இருக்கு. நீ என்ன லேசாவா வந்திருக்க? பஞ்சு மிட்டாய் கலர்ல பஞ்சு மாதிரி வந்திருக்க. உன்னை பார்த்த உடனே எல்லாத்துக்கும் கண்ணை பறிக்கும் பஞ்சு மிட்டாய் கலர்.
சந்தியா, உன் விஷயம் எப்படி போயிட்டு இருக்கு? வீட்டுக்கு எதுவும் தெரியுமா இல்லை தெரியாமலே மெயின்டைன் பண்ணிட்டு இருக்கியா?
ஏ மீனா, நீ வேற சும்மா இரு. புழு புழுன்னு இந்த நேரத்திலேயே பேசுறது. சோனி பக்கத்துல இருக்க, அவ காதுல விழுந்துற போது கேட்டான்னா தப்பா நினைச்சிருவா. வாயை மூடு நீ.
இருந்தாலும் உனக்கு நிறைய தைரியம்தான் சந்தியா. என்னாலெல்லாம் வீட்டுக்கு தெரியாம மெயின்டைன் பண்ண முடியாது. நீ என்னென்னா இன்னும் வரையும் வீட்டுக்கு தெரியாம மெயின்டைன் பண்ணிட்ட. உனக்கு தைரியம் அதிகம்தான்.
இல்லை மீனா, இந்த ஒரு வருஷம் எப்படியாச்சும் சமாளிச்சிட்டுன்னு வச்சுக்க, அதுக்கப்புறம் எது நடந்தாலும் நான் சமாளிச்சுக்கிடுவேன். இந்த ஒரு வருஷம் மட்டும்தான் கொஞ்சம் பாதுகாக்கணும்.
சரி சந்தியா, சோனி நம்மளே நோட் பண்ணுற மாதிரி இருக்கு. நம்ம வேற கதையை பேசுவோம்.
ஏன் நேற்று மீனா நீ லீவ் போட்ட? நீ வேற லீவ் போட்ட, சுபின் வேற மீனாவுக்கானு மீனாவுக்கானு எங்கிட்டெல்லாம் ஒரே புலம்பலா இருந்துச்சு.
ஆமாம் மீனா, நேற்று என்கிட்டோட வந்து கேட்டான், மீனா லீவ் போட்டிருக்காளா, ஏதாச்சும் இன்ஃபார்ம் பண்ணலான்னு. நான் என்ன அவள் எதுனாலும் என்கிட்ட சொல்லிட்டாடா பண்ணுறான்னு சொன்னேன். நீ நீ அவளுக்கு கொஞ்சம் சொல்லிடு மீனா, லீவு போட்டா பாவம் இல்லை அவன் சுபினு.
நான் எதுக்கு அவன்கிட்டலாம் சொல்லணும்? நீங்களா ஒன்று சொல்லிட்டு இருக்காதீங்க, சும்மா இருங்க.
ஏ மீனா, உனக்கு சுபின்னா ரொம்ப பிடிக்கும், எங்க எல்லாத்துக்குமே தெரியும். உனக்கு ஸ்கூல் படிக்கும் போதுலேருந்தே சுபின் மேல ஒரு கண்ணு. ஆனா நீ வெளியே சொல்லாத மாதிரி நடிச்சு தலையிறா. எங்க எல்லாத்துக்கும் தெரியும் உனக்கு சுபின்னா உயிருன்னு. நீ நடிக்காத எங்க கிட்ட.
அஞ்சலி, இந்த விஷயத்தெல்லாம் சுபின் கிட்டலாம் போய் யாரும் சொல்லிடாதீங்க. அவன் ஒன்றுனா ரெண்டுன்னு சொல்லுவான், ரெண்டுனா நாலுன்னு சொல்லுவான். இதெல்லாம் எங்கள் அம்மா காதுக்கு போச்சுன்னா அவ்வளோதான். அம்மா என்னை உண்டுலன்னு பண்ணிடுவாங்க, காலேஜ்லேருந்து நிறுத்திடுவாங்க.
எல்லாம் சொல்லுவோம்மா மீனா, சும்மா ஜாலிக்காக கலாய்க்கிறாரு தானே, அதெல்லாம் பெருசா எடுத்துக்காத, நீ விடு.
இப்படியே ஒன்றும் இல்லாத மாதிரி நடிச்சுக்கிட்டு இருக்காத மீனா. என்னைக்காச்சும் ஒரு நாள் சுபின் வேற யாரையாச்சும் தள்ளிட்டு வர போறான். அன்னைக்கு நீ ரொம்ப வருத்தப்படுவா. அதனால இப்பவுமே உஷாரா இருந்துக்க, நான் சொல்லிட்டேன்.
எனக்கு தெரியும் எதை எதை எப்போ சொல்லணும்னு. நீங்கள் சும்மா இருங்கம்மா. இப்போ பஸ்ஸு வருதான்னு பாருங்கள் ஃபஸ்ட்டு.
இவனா? ஐயோ, இவனை தான் இன்னைக்கு பார்க்க கூடாதுன்னு ஃபுல்லா நினைச்சுக்கிட்டு இருந்தோம். இவன் என்ன இங்க வரான்? பஸ் ஸ்டாண்டை நோக்கி தான் வந்துகிட்டு இருக்கான். ஐயோ, பார்த்தா பிரச்சனை ஆகி போயிருமே. கனவுல நடந்தது நேரில் நடந்துச்சுன்னா ஐயையோ பிரச்சனை பெருசாகி போயிடும். நம்ம இருக்கிறதே தெரியக்கூடாது. நம்ம இவளுக்கு மரத்துல போய் மறைஞ்சுக்கிடுவோம் நைசா. சோனி என்னை இவ்வளோ வேகமா தள்ளி விட்டுட்டு வந்து நடுவுல நிக்கிறா? ஒன்றும் இல்லை பூமாரி, தனியா நின்ன மாதிரி ஒரு ஃபீல். அதனால தான் உங்க இடக்குள்ள வந்து நின்னா கொஞ்சம் கூட்டத்தோட நின்ன மாதிரி ஜாலியா இருக்கும்ல, அதனால தான் வந்து நிற்கேன். ஏய், உன்னை பார்த்து பாம்பு கண்டு பயந்து வந்த மாதிரி இருக்கு. யாராச்சும் பார்த்து பயந்து ஓடி வந்தியா? ஐயோ, நம்ம மூஞ்சியோட ரியாக்ஷன் வேற மாதிரி மாறுதுன்னு நினைக்கிறேன். பூமாரி கண்டுபிடிச்சிருவா போல இருக்கு. நம்ம நார்மலா இருந்த மாதிரியே இருப்போம். அவன் கண்ணில் நம்ம படக்கூடாது. அவன் எதுக்கு வந்தானோ என்னன்னு தெரியல, இருந்தாலும் அவன் கண்ணில் நம்ம படக்கூடாது. குனிஞ்சுக்கிடுவோம், அவன் பாட்டு போயிடட்டும். சோனி கிறுக்கி காலுக்குள்ள கீழே கிடந்து என்ன பண்ணிக்கிட்டு இருக்கா? ஏய், எல்லாரும் பார்க்காங்க, எந்திலி, ஏன் குனிஞ்சு கிடக்கா? ஏ சந்தியா, நான் ஒரு காயின் கீழே விழுந்துட்டு அதை தான் எடுத்துக்கிட்டு இருக்கேன். ஒரு ரூபாக்காக குனிஞ்சிட்டு இருக்க, ஒரு ரூபா தானே, போனா போயிட்டு போட்டோம், எந்திரி. அது என்ன ஒரு ரூபான்னு சொல்ற? ஒரு ரூபாயில என்னென்ன வாங்கலாம் தெரியுமா? ஒரு ரூபாய்க்கு மிட்டாய் வாங்கி சாப்பிடலாம், ஒரு ரூபாயை கொண்டுட்டு பஸ் ஏறலாம், ஒரு ரூபாயை வச்சுக்கிட்டு என்னென்னமோ வாங்கலாம். நீ என்ன ஒரு ரூபா தானேன்னு சொல்ற ஈஸியா குமாரி? இவன் லேஸ்பட்ட ஆள் கிடையாது, நமக்கு தெரியும். இவ ரொம்ப கௌரவம் பாப்பா. பத்து ரூபா விழுந்தாலே குனிஞ்சு எடுக்காத ஆளு ஒரு ரூபாய்க்கு இவ்வளோ தேடு தேடுறான்னு சொல்றாள், நம்ப முடியலையே. வேற எதையும் போட்டுட்டாளா இல்லை வேற எதுக்காச்சும் குனிஞ்சு கிடக்காளா? எனக்கு இவன் மேலே டவுட்டாகவே இருக்கே.
என்ன எல்லாரும் இருக்காங்க, நம்மால் சோனியை காணுமே. இந்த பஸ் ஸ்டாண்டுக்கு தானே வருவான்னு சொன்னாங்க. வந்து பத்து நிமிஷம் ஆகுது, நம்ம ஆளை காணுமே இன்னும். இன்னைக்கு வந்திருக்காளா வரலையான்னு தெரியலையே. ஒருவேளை லீவா இருக்குமோ? இவங்க யார்ட்டையாச்சும் கேட்டாலும் தப்பா நினைப்பாங்க, போய் கேட்க முடியாது. சரி, என்ன ஒரு பத்து நிமிஷம் வெயிட் பண்ணி பார்ப்போம், நம்ம ஆள் வருதான்னு. அங்க என்ன அவங்க காலடியில யாரோ உட்கார்ந்துருந்த மாதிரி இருக்கு. யார் அது? தோ பாருடா, நம்மால் சோனி தான் கீழே ஒளிஞ்சு கிடக்குறதா? அடிங்க வந்தா வாரேன் பாரு. இந்த வாரண்டி சோனி நேத்து என்ன பேச்சு பேசுனா, இப்போ பயந்தா கிடக்கா. அந்த வாரேன் பாரு. இல்ல இல்ல, வேண்டாம் வேண்டாம். ஏற்கனவே நம்ம பார்த்து பயந்துட்டா, பயந்தாலே நம்ம மேல ஒரு கிரேஸ் வந்துட்டுன்னு நமக்கு தெரிஞ்சு போச்சு. இந்த நேரத்துல போய் கூட கொஞ்சம் பயத்தை உண்டாக்குனா அவ காலேஜுக்கு போற நேரம் நம்ம டிஸ்டர்ப் பண்ணாண்டா. நம்ம வீட்டுக்கு கிளம்பிடுவோம். நாளைக்கு வந்து அவளை மீட் பண்ணிக்கலாம். பாய், நாளைக்கு வந்து பார்த்துக்கலாம். பாய் சோனி.
நல்ல வேலை அவன் பார்க்கல, எப்படியோ போயிட்டான். எருமையாச்சும் நிம்மதியா காலேஜுக்கு போலாம்.
என்ன சோனி, ஒரு ரூபா கிடச்சிட்டா இன்னும் கிடைக்கலையா?
இல்ல மீனா, ஒரு ரூபா தானே, அதை போட்டு ஏன் கஷ்டப்பட்டு தேடணும்? போனா போயிட்டு போட்டு நானே விட்டுட்டேன். நம்பிட்டோம் நம்பிட்டோம்.
நம்பிட்டோம் நம்பிட்டோம்.